Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இந்திய அளவில் நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்தல், மாநில அளவில் விக்கிரவாண்டி ச சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் என்று இரண்டு தேர்தல்கள் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. இந்த இரு தேர்தல்கள் தொடர்பாக அடுத்தடுத்த நகர்வுகள் அரசியல் அரங்கில் தொடர்ந்து நடந்து வருகின்றன. முதலில் நாடாளுமன்றத்தின் புதிய சபாநாயகர் யார் என்பது பற்றிய விவரங்களை பார்த்துவிட்டு அடுத்து விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தல் விவரங்களுக்கு வருவோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அதற்கு பிறகு அமைந்த பதினேழு நாடாளுமன்றங்களிலும் இதுவரைக்கும் சபாநாயகர் பதவிக்கு தேர்தல் நடைபெற்றதில்லை. அதாவது ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி என்று இரு தரப்பினராலும் ஒருமித்த கருத்தாகத்தான் சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இப்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த பதினெட்டாவது நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் தேர்வு எப்படி இருக்கப் போகிறது என்பது பற்றியான எதிர்பார்ப்பு அதிகரித்திருக்கிறது. ஏனென்றால் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களிலும் பாஜக அதாவது அறுதி பெரும்பான்மை வைத்திருந்தது. அதனால் அவர்கள் சொல்வதுதான் வேதம் என்ற நிலை இருந்தது. எந்த விதமான கேள்வியும் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் இருந்தது. அதனால் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு தொடங்கிய அந்த நாடாளுமன்றத்தில் சுமித்ரா மகாஜன் அவர் சபாநாயகராக பாஜக வேட்பாளராக நிறுத்தி வெற்றி பெற வைக்கப்பட்டார். அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலான நாடாளுமன்ற தேர்தலில் ஓம் பிர்லா அவர் சபாநாயகராக பாஜகவால் முன்னிறுத்தப்பட்டு வெற்றி பெற வைக்கப்பட்டார். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபத்தி நாலு தொடங்கி இருபத்தொம்போது வரையிலான இந்த நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு பெரும்பான்மை இல்லை. அதாவது தனிப்பட்ட முறையில் அவர்களுக்கு பெரும்பான்மை இல்லை. இருநூற்றி நாற்பது உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள். கூட்டணியோடு அவர்களுக்கு மெஜாரிட்டியை தாண்டிய அந்த இடங்கள் இருக்கின்றன. அதனால் கூட்டணிக்குள் அவர்கள் கருத்து ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டியிருக்கிறது. அதையடுத்து இப்போ வந்து எதிர்க்கட்சிகள் சென்ற நாடாளுமன்றம் போல இல்லை. கிட்டத்தட்ட இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலே மிக வலுவாக இந்தியா கூட்டணி இருக்கிறது. அதனால் எதிர்க்கட்சிகளோடும் பேச வேண்டிய ஒரு சூழல் இன்றைக்கு இருக்கிறது. இந்த நிலையில்தான் சபாநாயகர் யார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. பாஜக சார்பில் இந்த சபாநாயகர் விவகாரத்தில் என்டிஏக்கு உள்ளேயும் என்டிஏக்கு வெளியேயும், அதாவது எதிர்க்கட்சிகளிடையேயும் ஒரு கருத்து ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டிய பொறுப்பு மூத்த பாஜக தலைவரும் பாதுகாப்புத்துறை அமைச்சருமான திரு ராஜ்நாத் சிங் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சனிக்கிழமையே அவர் அவருடைய இல்லத்தில் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். அதாவது என்டிஏ கூட்டணி தலைவர்கள் அடங்கிய ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். அந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக அதில் உள்ள கூட்டணி கட்சிகள், முக்கிய கூட்டணி கட்சியான நிதிஷ்குமாரின் ஐக்கிய ஜனதாதளம் சார்பாக லாலன் சிங் கலந்து கொண்டார். அதே போல் இன்னொரு முக்கிய கூட்டணி கட்சியான தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பில் அன்றைய கூட்டத்தில், அதாவது கடந்த சனிக்கிழமை நடந்த கூட்டத்தில் தெலுங்கு தேசத்தின் சார்பாக யாரும் கலந்து கொள்ளவில்லை. அதனால் அந்த கூட்டம் முடிவெடுக்காமல் அப்படியே விடப்பட்டது என்று அப்போது டெல்லி தகவல்கள் சொன்னன. அதையடுத்து மீண்டும் இன்று ஜூன் பதினெட்டு இன்று மாலை மீண்டும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்குடைய இல்லத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்களுடைய கூட்டம் இன்று கூட்டப்பட்டிருக்கிறது. அதிலே ஐக்கிய ஜனதாதளம் சார்பாக லாலன் சிங் கலந்து கொள்கிறார். அதே போல தெலுங்கு தேசம் கட்சி சார்பில் அக்கட்சியின் மத்திய அமைச்சரான ராம்மோகன் நாயுடு கலந்து கொண்டிருக்கிறார் என்று இந்தியா டுடே ஊடகம் இன்று மாலை செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதாவது அந்த ராஜ்நாத் சிங் தலைமையில் நடக்கிற அந்த கூட்டம் முடியாத நிலையில் கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதில் இவர்களெல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள். டிடிபி சார்பில் ராம்மோகன் நாயுடு கலந்து கொண்டிருக்கிறார் என்று இந்தியா டுடே ஊடகம் இன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. இன்று காலை அவர் ஆந்திராவில் இருந்தார், இதற்காக அவர் டெல்லி சென்றிருக்கிறார் என்றும் தகவல்கள் வந்துள்ளன. அதே போல ராம்விலாஸ் பாஸ்வான் அவர்களுடைய மகன் இப்போதைய மத்திய அமைச்சர் சிராக் பாஸ்வான் மற்றும் பல கூட்டணி தலைவர்கள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் சபாநாயகர் யார் என்பது ஒரு கேள்வி. அதற்கு இப்போதைய, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் சபாநாயகராக இருந்த ஓம் பிர்லாவையே மீண்டும் நிறுத்தலாமா என்ற ஒரு ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும் ஒரு பக்கம் தகவல் வருகின்றன. இன்னொரு பக்கம் இவர்களை எப்படி பாஜக சமாளித்தது, அதாவது தெலுங்கு தேசம் கட்சி தொடர்ந்து தனக்கு சபாநாயகர் பதவி வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கையை தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டத்தில் முன்வைத்ததாக தகவல்கள் வந்தன. இன்னும் சொல்லப்போனால் தனக்கு உரிய தான் கேட்ட கேபினட் அமைச்சர்கள் எண்ணிக்கையோ அல்லது தாங்கள் கேட்ட போர்ட்ஃபோலியோக்களோ கிடைக்கவில்லை என்ற வருத்தம் இன்னும் சந்திரபாபு நாயுடுவிடம் உள்ளது. அப்போ இவங்களை எப்படி பிஜேபி கையாண்டாங்க அப்படின்ற ஒரு கேள்வி தேசிய அரசியலில் முக்கியமாக எதிரொலிக்கிறது. இது வெறும் சபாநாயகர் தேர்தலுக்கு மட்டுமான விஷயம் கிடையாது. இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு உத்தியாகவும் இது பார்க்கப்படுகிறது. இது பற்றி பிஜேபியுடைய டெல்லி சோர்ஸுகள்கிட்ட நம்ம விசாரிக்கும் போது அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான சில விஷயங்களை சொல்கிறாங்க. அதாவது இந்த விஷயத்தில் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் மூத்த தலைவர் கே சி தியாகி சொல்லும்போது, இந்த சபாநாயகர் விவகாரத்தில் பாஜகவின் முடிவுதான் எங்களது முடிவு என்று ஓப்பனாக தெரிவித்து விட்டார். அதே நேரம் சந்திரபாபு நாயுடு அவர் கட்சி சார்பில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் கருத்தொற்றுமையோடு முடிவெடுக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்களே தவிர பாஜகவுடைய வேட்பாளருக்கு நாங்கள் ஆதரவளிக்கிறோம் என்று முழுமையாக வெளிப்படையாக ஜூன் பதினெட்டு வரை அவர்கள் சொல்லவில்லை. இந்த நிலையில்தான் இந்த பாஜக வட்டாரங்களில் நாம் விசாரித்த போது நரேந்திர மோடி மூன்றாவது முறை பிரதமராக கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி பதவியேற்றார். அந்த ஜூன் ஒன்பதாம் தேதி மோடி பிரதமராக பதவி ஏற்பதற்கு முன்பாகவே அமித்ஷா இந்த விஷயத்தில் சில அதிரடி ஆபரேஷன்களை திரைமறைவாக மிக லாவகமாக மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். என்ன ஆபரேஷன் அப்படின்னு கேட்கும்போது, ஜூன் ஒன்பதாம் தேதி நரேந்திர மோடி பிரதமராக பதவி ஏற்பதற்கு முன்பே, அதாவது ஜூன் எட்டாம் தேதியே பாஜக சார்பில் அமித்ஷாவின் ஏற்பாட்டில் ஒரு கூட்டம் நடந்திருக்கிறது. அதிலே சில முக்கியமான முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் பல்வேறு திரைமறைவு ஆபரேஷன்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது அவ அந்த அமித்ஷாவுடைய இந்த ஆபரேஷனோட ஃபஸ்ட்டு டார்கெட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் என்டிஏ நான் இந்தியா, இந்தியா கூட்டணி அல்லாத, தேசிய ஜனநாயக கூட்டணி அல்லாத மற்ற உறுப்பினர்கள் யார் யார் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்து பதினேழு பேர் எம்பிக்களாக இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு சில கட்சிகள் இரண்டு எம்பிக்கள் வைத்திருக்கிறார்கள், ஒரு சில கட்சிகள் ஒரே ஒரு எம்பிக்கு வைத்திருக்கிறார்கள், ஒரு சில கட்சிகள் மூன்று எம்பிக்கள் வைத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட இந்த சில்லறை எண்ணிக்கையிலே இருக்கக்கூடிய பதினேழு எம்பிக்களையும் தனித்தனியாக பாஜக சார்பிலே தொடர்பு கொண்டு அவர்களால் கற்பனைக்கும் எட்டி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெருந்தொகை அவர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாகவும் அதற்கான உத்தரவாதம் அளிக்கப்பட்டு விட்டதாகவும் சொல்கிறார்கள் பாஜகவின் டெல்லி சோர்ஸுகள். இதை அந்த கிட்டத்தட்ட பதினேழு பேர் அவங்க வந்து பாஜகக்குள்ள அவங்க பிடிக்குள் வந்துவிட்டார்கள் என்ற அந்த ஸ்டேஜில் தான் அடுத்தது ஐக்கிய ஜனதா தளத்திடம் பாஜக தனது அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை ஆரம்பித்திருக்கிறது. அதாவது அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் அதே தான், அவங்க கேட்ட அந்த பர்த்து கிடைக்கல, கேட்ட நம்பர் கிடைக்கல அப்படின்ற வருத்தத்தில் இருந்தவங்களுக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக சார்பில் நாங்கள் டெல்லியில் உங்கள் தயவில் இருக்கிறோம் என்பது ஒரு வகையில் உண்மையே, ஆனால் நீங்கள் பீகார் மாநிலத்தில் நீங்கள் முதலமைச்சராக இருப்பது பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவில் தான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. அதே போல் நிதிஷ்குமார் இப்போது யாரை மத்திய அமைச்சர் ஆக்கியிருக்கிறாரோ, ஐக்கிய ஜனதாதளம் சார்பில் யாரை மத்திய அமைச்சராக ஆக்கியிருக்கிறாரோ அந்த லாலன் சிங் அவருடைய மனைவியும் நிதிஷ்குமாரும் நெருங்கிய நண்பர்கள். இந்த அடிப்படையில் சில விஷயங்களை வைத்துக்கொண்டு இது சம்பந்தமாகவும் சில மேலதிக விவரங்கள் எங்களிடம் இருக்கின்றன என்று டெல்லியிலிருந்து நிதிஷ்குமார் தரப்புக்கு சில மென்மையான மிரட்டல்கள் விடப்பட்டிருக்கின்றன என்றும் சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் ஐக்கிய ஜனதா தளத்துக்கும் தேர்தல் அதை கட்சியின் கட்சி நன்கொடையாக ஒரு மிக பெரும் தொகை அளிக்கப்படுவதாகவும் ஒரு உத்தரவாதம் வழங்கப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்படி மூன்று காரணங்களை வைத்து, அதாவது பீகாரில் எங்களை நம்பி தான் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க, அதே போல் நிதிஷ்குமாருக்கும் அவரால் மத்திய அமைச்சராக ஆக்கப்பட்டவருமான லாலன் சிங்கின் மனைவிக்கும் இடையிலான அந்த நட்பு, அதை தாண்டி ஐக்கிய ஜனதாதளம் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நிதி, இந்த அடிப்படையில் தான் ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் கே சி தியாகி நாங்கள் பாஜகவின் முடிவை ஆதரிக்கிறோம், பாஜகவின் முடிவுக்கு நாங்கள் உடன்படுகிறோம் என்று சபாநாயகர் தேர்தல் விவகாரத்தில் இன்று சொல்லியிருக்கிறார். சரி, அப்போ ஐக்கிய ஜனதா தளத்திடம் இப்படி பேச்சுவார்த்தை நடத்திய பாஜக நாயுடு தரப்பிடம் என்ன மாதிரியான போக்கை கையாண்டது என்று பார்த்தால், இதே போல நாயுடுவுக்கும் ஒரு அதிரடி ஆஃபர் அளித்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். அதாவது ஆயிரக்கணக்கான கோடிகள் கட்சி நிதியாக உங்களுக்கு எப்படி வழங்கப்பட வேண்டுமோ அவ்வாறு வழங்கப்படும் என்ற ஒரு உத்தரவாதம் பாஜக தரப்பிலிருந்து அளிக்கப்பட்டதாகவும், ஆனால் நாயுடு அதை மறுத்துவிட்டதாகவும் சொல்கிறார்கள். நாயுடு இதில் என்ன முக்கியமான டிமாண்ட் என்ன வச்சிருக்காருன்னா, அதாவது நாங்கள் கேட்ட நம்பரையும் நீங்கள் கொடுக்கல, நாங்கள் கேட்ட போர்ட்ஃபோலியோவும் நீங்கள் கொடுக்கல, அதனால் இப்போ என்னென்னா ஆந்திராவுக்கு மத்திய அரசின் சிறப்பு நிதியாக ரெண்டரை லட்சம் கோடி ரூபாய் வேண்டும். ஏனென்றால் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் நிர்வாகம் பல்வேறு வகையில் சீர்குலைந்து விட்டது. கிட்டத்தட்ட ஆந்திர மாநில அரசாங்கத்தோட கடன் மட்டுமே அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலே இருக்குது. இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தல், மக்களவைத் தேர்தலில் ஆந்திராவுக்கென்று தெலுங்கு தேசம் சூப்பர் சிக்ஸ் அப்படின்ற வாக்குறுதிகளை நாங்கள் அளித்திருக்கோம். அதில் பல்வேறு வகையான நிவாரணம், உதவித்தொகை உள்ளிட்ட நிதி தொகுப்புகளுக்கு அடிப்படையில் தான் அந்த வாக்குறுதியே வழங்கப்பட்டிருக்கிறது. அதான் என்னென்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துக்கு மூணு கேஸ் சிலிண்டர் ஃப்ரீ, விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு இருபதாயிரம் ரூபாய் உதவித்தொகை, அதே போல் மூத்த குடிமக்களுக்கு ரெண்டு சென்ட் நிலம் இலவசம், அதே போல் வேலையில்லாத இளைஞர்களுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாய் அவர்களுக்கு ரொக்கமாக அவருடைய வங்கி கணக்கிலே செலுத்தப்படும் வேலை கிடைக்கும் வரை. இப்படி பல்வேறு நிதி சம்பந்தப்பட்ட வாக்குறுதிகளை சந்திரபாபு நாயுடு அளித்து அதன் அடிப்படையில் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். இந்த நிலையில் அவற்றை அளிப்பதற்கு, அவற்றை செயல்படுத்துவதற்கே ஒரு மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி அறுநூறு கோடி ரூபா குறைந்தபட்சம் தேவைப்படுது. இந்த நிலையில் ஏற்கனவே கடன் சுமை வேறு அழுத்தி கொண்டிருக்கிறது. அதனால் எனக்கோ எங்கள் கட்சிக்கோ எந்த நிதியும் வேண்டாம், நீங்கள் ஆந்திராவுக்கு ரெண்டரை லட்சம் கோடி சிறப்பு ஃபண்ட் ஒதுக்குங்க என்பதுதான் சந்திரபாபு நாயுடுவின் முதல் டிமாண்டாக இருந்திருக்கிறது. உடனடியாக ஒரு மாநிலத்துக்கு இவ்வளவு பெரிய நிதியை ஒதுக்க முடியாது என்று திட்டவட்டமாக பாஜக தரப்பிலே அதுக்கு பதில் சொல்லிவிட்டார்கள். இருபத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் வேண்டுமானால் அதிகபட்சம் இப்போது உடனடியாக ஒதுக்க முடியும், ஆனால் நீங்கள் கேட்பது போல ரெண்டரை லட்சம் கோடியெல்லாம் ஒதுக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் அந்த அந்த புள்ளியில் சந்திரபாபு நாயுடு சற்று சற்று விலகியிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக எடுக்கும் எந்த முடிவையும் ஐக்கிய ஜனதாதளம் போல உடனடியாக ஆதரிக்க மாட்டோம், சற்று இழுத்து சற்று இழுத்து பிடிப்போம் என்ற நிலைப்பாட்டில் தான் சந்திரபாபு நாயுடு இருக்கிறார் என்கிறார்கள். அப்போது பாஜக சார்பில் நாயுடுவிடம் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். என்னவென்று கேட்டால், ஆந்திரா மாநிலத்தைச் சேர்ந்த புரந்தேஸ்வரியை, அதாவது அவர் என் டி ராமராவுடைய மகள், அவரை நாங்கள் சபாநாயகராக்குறோம், இல்லை டெப்டி ஸ்பீக்கர் ஆக்குறோம், இதுக்கு என்ன சொல்கிறீங்க என்று கேட்டபோது அதற்கு நாயுடு தரப்பில், அவர் உங்கள் கட்சியின் ஆந்திரா மாநில தலைவர், அவரை நீங்கள் ஆக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், எங்கள் கட்சிக்கு என்ன நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதுதான் எங்கள் கேள்வி என்று அதற்கும் பதிலை சூடாக தெலுங்கு தேசம் கட்சி தரப்பிலிருந்து அளித்திருக்கிறார்கள். இந்த சிக்கலில்தான் தெலுங்கு தேசம் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியின் சபாநாயகர் யார் என்ற விவகாரத்தில் இன்னும் இழுத்து பிடித்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் டெல்லி வட்டாரங்களில். இதே போல இந்த பக்கம் என்ன நடக்குது, இந்தியா கூட்டணி சார்பாக என்ன நடக்கிறது என்று கேட்டால், இந்தியா கூட்டணி தரப்பிலும் இது பற்றி ஆலோசனைகள் அதிகாரப்பூர்வமற்ற வகையில் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இதுவரைக்கும் நாடாளுமன்ற மரபு என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆளுந்தரப்பு, அதாவது மெஜாரிட்டி யார்கிட்ட இருக்கோ அவர்களிலிருந்து சபாநாயகருக்குரிய வேட்பாளர் நிறுத்தப்படுவார். அவருடைய வெற்றியின் உறுதியை கருத்தில் கொண்டு அவரை அனைவரும் ஆதரிப்பார்கள். ஏனென்றால் அவர் என்னைக்கு சபாநாயகர் ஆசனத்தில் அமர்ந்து விட்டாரோ அன்றிலிருந்தே அவர் ஆளுங்கட்சி உறுப்பினரோ எதிர்க்கட்சி உறுப்பினரோ அல்ல, அவர் சபாநாயகர், அந்த ஒரு அந்தஸ்து இருக்கிறது. அதனால அவரை எதிர்க்கட்சியினரும் ஆதரிப்பார்கள். இன்னொரு விஷயம், நாடாளுமன்ற சபாநாயகர் தேர்வு இப்படி என்றால் டெப்டி ஸ்பீக்கர் என்று சொல்லப்படுகிற துணை சபாநாயகர் அந்த பதவியும் முக்கியமானது. ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொம்போது நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டின் அதிமுக உடைய உறுப்பினர் டாக்டர் தம்பிதுரை அவர் துணை சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டு இருபத்தி நாலு நாடாளுமன்றத்தில் துணை சபாநாயகர் என்ற விஷயத்தையே பாஜக கண்டுகொள்ளவில்லை. இந்த நிலையில் இப்போது எதிர்க்கட்சிகள் வலுவாக இருக்கிறோம், இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. எனவே டெப்டி ஸ்பீக்கர் இந்தியா கூட்டணிக்கு என்ற ஒரு நிலை இருந்தால்தான் நாம் ஸ்பீக்கர் அவரை ஒருமனதாக தேர்ந்தெடுக்க ஒத்துழைப்போம். இல்லை என்றால் ஸ்பீக்கர் போஸ்டுக்கு நாமும் ஒரு வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என்ற ஆலோசனை இந்தியா கூட்டணி சார்பிலே நடந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி நான்காம் தேதி நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறது. இருபத்தி நான்கு இருபத்தைந்து ரெண்டு நாட்களும் அனைத்து உறுப்பினர்களும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட அனைத்து உறுப்பினர்களும் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படுவார்கள். ஒரு தற்காலிக ஒரு மூத்த உறுப்பினரை தற்காலிக சபாநாயகராக தெரிவு செய்து அவர் மூலமாக இந்த உறுப்பினர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்கப்படும். இருபத்தி ஆறாம் தேதி சபாநாயகர் தேவைப்பட்டால் சபாநாயகர் தேர்தல் நடைபெறும். சுதந்திர இந்தியாவில் இதுவரை சபாநாயகர் பதவிக்கு நாடாளுமன்றத்தில் தேர்தல் நடைபெற்றதில்லை. அதை இந்த முறை மோடியின் அணுகுமுறை என்ன செய்ய காத்திருக்கிறது என்பதுதான் இன்றைய சபாநாயகர் தேர்தல் தொடர்பான அப்டேட். அதேபோல் Vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இடையில்தான் போட்டி என்றாகிவிட்டது. அதிமுக இந்த போட்டியிலிருந்து விலகிவிட்டது. இந்த நிலையில் டாக்டர் ராமதாஸ் வன்னியர்கள் விஷயத்தில் திமுக அடுக்கடுக்கான துரோகங்கள் செய்திருக்கிறது என்று தொடர்ந்து கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார். அதற்கு நேற்று கூட திமுகவின் அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி அதற்கு அறிவாலயத்திலே பதிலடி கொடுத்தார். இந்த நிலையில் ராமதாஸின் இந்த பிரச்சாரத்துக்கு Vikravandi தேர்தல் களத்தில் எப்படி பதிலடி கொடுப்பது என்று திமுக தலைமை ஆலோசித்து ஒரு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு என்று இருபது சதவீதத்தை அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி கொண்டு வந்தார். அதிலே வன்னியர் சமுதாயம் உட்பட நாற்பத்தி ஓரு சமுதாயத்தினர் அந்த பட்டியலிலே இடம்பெற்றிருந்தார்கள். இந்த பட்டியலில்தான் வன்னியர்கள் ஏமாற்றப்பட்டு விட்டார்கள் என்று ராமதாஸ் தொடர்ந்து சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடி ஆட்சி முடிகிற அந்த சட்டமன்றத்தின் கடைசி நாளன்று வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் உள் ஒதுக்கீடு, அதுக்குள்ள உள் ஒதுக்கீடு என்று எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்தது. பிற்பாடு அது நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் கலைஞர் கொண்டு வந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டால் வன்னிய சமுதாயத்தினர் யார் யார் பலனடைந்திருக்கிறார்கள் என்ற பட்டியலை விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதியில் பூத் வாரியாக திமுக சேகரித்திருக்கிறது. அந்த அதாவது அன்னைக்கு அதிலிருந்து எண்பத்தி ஒம்போதிலிருந்து எண்பத்தொம்போது, தொண்ணூத்தொம்போது, ரெண்டாயிரத்தி ஒம்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த இருபத்தைந்து வருடங்களில் இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டால் எத்தனை வன்னியர்கள் எந்தெந்த அரசு ப பதவியில் இருக்கிறாங்க, அதாவது விக்கிரவாண்டி தொகுதிக்குள்ள அவர்கள் பற்றிய விவரங்களை சேகரித்து அவர்கள் மூலமாக அவர்கள் திமுகவை சார்ந்த வன்னியர்களோ அல்லது பாமகவை சார்ந்த வன்னியர்களோ கூட இருக்கலாம், அல்லது பாமகவுக்கு எதிரான நிலைப்பாட்டிலே இப்போது இருக்கும் வன்னியர்களாக இருக்கலாம், அவர்களை சேகரித்து அவர்கள் மூலமாக விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குள்ளே திண்ணை பிரச்சாரத்தை திமுக முன்னெடுத்திருக்கிறது என்ற தகவல் வந்திருக்கிறது. இந்த பாருங்க, நான் வந்து எண்பத்தி ஒம்போதில் அதுக்கு பிறகு படித்து அந்த அந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டால் எனக்கு வேலை கிடைச்சி இன்றைக்கி என் பசங்க படிச்சுட்டு இருக்காங்க. இப்படிலாம் அவர்களுடைய சொந்த அனுபவத்தை அவர்கள் பெற்ற அந்த பலனை சொல்லி விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்கும் வன்னியர்களிடம் திமுக வன்னியர் சமுதாயத்துக்கு இவ்வளோ செஞ்சிருக்கு, பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ந்து இப்படி அறிக்கையில் தான் மட்டுமே சொல்லுமே தவிர அவர்கள் ஆளுங்கட்சிக்கு நெருக்கமாக இருந்தபோது இது இது பற்றி எதுவும் வாய் திறந்ததில்லை, ஆனால் எதிர்க்கட்சியாக இருக்கும்போது இப்படி அதிரடியாக வார்த்தை ஜாலம்தான் காட்டுவார்கள் என்று சொல்லி இந்த விஷயத்தை இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் பலன் அடைந்த வன்னிய சமுதாயத்தினரை திரட்டி அவர்களுடைய அவர்கள் மூலமாக திண்ணை பிரச்சாரத்தை விக்கிரவாண்டி தொகுதியில் திமுக முன்னெடுத்திருக்கிறது என்பதுதான் இன்றைய அப்டேட், ஜூன் பதினெட்டாம் தேதிய அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.